ஆங்கிலத்தில் சிறப்பாக உரையாடிய தோழர் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசாக புலவர் வெற்றி அழகன் அளிப்பார்.
பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் 2536வது நிகழ்வு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய தொல்காப்பிய புலவர், புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் ஐயா புலவர் வெற்றியழகன் அவர்களே, தலைப்பு திராவிடர் இயக்க சாதனைகள் என்ற மூன்றாவது சொற்பொழிவை இன்றைக்கு நிகழ்த்திருக்கிறார்கள். முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தென்மாறன் அவர்களே, பொருளாளர் ஜனார்த்தனம் ஐயா அவர்களே, நன்றி நவில இருக்கக்கூடிய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலினுடைய தலைவர் பாவலர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரியார் பெருந்தொண்டர் ஐயா கஸ்தூரி ரங்கன் ஐயா அவர்களே, வெளிநாடு சென்றிருந்தார், இப்பொழுதுதான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் ஐயா. அதே போல நம்மளுடைய பெரியார் பெருந்தொண்டர் ஐயா அவர்களும் இன்றைக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். ஐயா ராமச்சந்திரன் அவர்களே, இப்படி பல்வேறு எல்லாருமே நீங்க முக்கியமானவர்கள் தான். அதுலேயும் மிக முக்கியமா இந்த இன்றைக்கு வந்து கனிமொழி வந்து ஆங்கிலத்துல பேசுவது மிக சிறப்பானது. உண்மையிலேயே எங்களுக்கு வந்து தமிழ்ல பேசுறதுக்கு பெரியார் பிஞ்சுகள் தயாராகி கொண்டிருந்த காலகட்டத்தை நகர்த்தி இன்றைக்கு ஆங்கிலத்திலும் எங்களால் பேச முடியும் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு வாரமும் கூடிய விரைவில் அவருக்கு ஒரு தனி தலைப்பே கொடுத்து பேச வைக்கலாம் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. எனவே அந்த வாய்ப்பையும் நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு மிக சிறப்பாக வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று, இன்றைக்கு ஐயா அவர்கள் திராவிடர் இயக்க சாதனைகள் என்ற அந்த தலைப்பை பற்றி பேசுவதற்கு முன்னால் இன்றைக்கு வாழ்நாள் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பிறந்த ஊர் முனுகப்பட்டு, கரெக்டா? முனுகப்பட்டு, எல்லம்மாள் தாய், தந்தை கோவிந்தன், DCE BE civil engineer இவங்க, பொறியாளர், ஓய்வு, நெடுஞ்சாலைத்துறை. இணையர் பெயர் தமிழரசி, இணையர் கல்வி PUC. குழந்தைகள் பெயர் கோமதி, ஜெயந்தி, சபரீசன். லட்சியம் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும்.
பயணம் செய்த இடங்கள் துபாய். பொழுதுபோக்கு வீடியோ யூடியூப் சேனல். அதாவது இளைஞர் இவர். இப்ப யூடியூப் சேனல்லாம் இளைஞர்கள் தான் பண்ணுவாங்க. இப்ப இவர் இளைஞரா இருக்காரு. எனவே ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஐயா அவர்களுக்கு நம்முடைய பெரியார் பெருந்தொண்டர் கஸ்தூரி ரங்கன் அவர்கள் சிறப்பு செய்யுமாறு வாங்க. பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய 2000வது நிகழ்ச்சி நிறைவு விழா மலரை அன்பளிப்பாக அளிக்கிறோம். சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய தொல்காப்பிய புலவர் ஐயா அவர்களுக்கு ஆசிரியர் ஐயா கி. வீரமணி அவர்கள் எழுதிய பெரியார் மக்களின் மூச்சுக்காற்று என்ற புத்தகத்தை அன்பளிப்பாக அளிக்குமாறு நம்முடைய புதுமை இலக்கிய தென்றலுடைய தலைவர் பாவலர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.